امين الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم عليه ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين اللهم يسر لنا امتحاننا اللهم يسر لنا امتحاننا اللهم <سؤال> يسر لنا امتحاننا في الدين والدنيا والآخرة برحمتك يا الرحمن الرحيم اللهم اكفنا بحلالك وعن حرامك وأغننا بفضلك من سواك اللهم تهير قلوبنا عن غيرك ونذير قلوبنا بالنور معرفتك يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا كرب يا الله نعجم يا الله مريم ونمترندم

வேண்டியவர்களாக இனிமே தப்பே செய்யக்கூடாது என்ற நோக்கத்திலே உன் நேரத்திலே பாவம் பாவ கேட்கின்றோம் யா அல்லா இதற்கு பிறகு அந்த தவறின் பக்கம் திரும்பாமல் இருக்கக்கூடிய பாக்கியத்தை திருவாயாக யா அல்லா யா அல்லா ரஹ்மானை நாங்கள் அறியாமல் பல பாவங்களை செய்கின்றோம் யா அல்லா சிறிய பெரிய பாவங்களை செய்கின்றோம் யா அல்லா அதை அத்தனை அத்தனை விட்டும் எங்களை பாதுகாத்து விடு யா அல்லா யா அல்லா ரஹ்மானே நாங்கள் தெரிந்தே பல பாவங்களை செய்கின்றோம் யா அல்லா அதை விட்டெல்லாம் எங்களை பாதுகாத்து விடு யா அல்லா யா அல்லா ரஹ்மானே எங்களை பெற்றெடுத்த பெற்ற பெற்றோர்கள் அவர்கள் நீண்ட ஆயுள் வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லா யா அல்லா நாங்கள் உன்னுடைய வழியில் வருவதற்கு காரணமாக இருந்தவர்கள் யா அல்லா யா அல்லா பெற்றெடுத்த பெற்றோர்கள் அவர்கள் எவ்வளவு கடினப்பட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு துன்பங்களை அனுபவித்து எங்களை பெற்றெடுத்தார்கள் யா அல்லா யா அல்லா எங்களை வளர்க்கும் போது அவர்கள் எவ்வளவு சங்கடப்பட்டிருப்பார்கள் யா அல்லா எதையும் அஞ்சாமல் எதை பற்றியும் கவலைப்படாமல் எது எந்த இடத்திலையும் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களை வளர்த்தார்களே யா அல்லா யா அவர்கள் அவர்கள் நீண்ட ஆயுள் வாழ்ந்து அதுவும் உன்னுடைய பாதையிலே உன்னை வணங்கி வாழக்கூடிய உன்னை நினைத்து வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரஹ்மானே அவர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து யா அல்லா எங்களுடைய ஆசிரியர்கள் எங்களுடைய உஸ்தாதுமார்களுடைய பாவங்களை மன்னித்து விடா யா அல்லா எங்களுக்காக நேரம் முழுவதும் ஒதுக்குகின்றார்களா அல்லா யார்லா இந்த மதர்சாவினுடைய பரக்கத் செய்வாயாக அல்லா எங்களுடைய உஸ்தாதுமார்கள் எல்லா விஷயத்தையும் எங்களுக்காக அர்ப்பணம் யா அல்லா

எங்களுடைய தவறின் காரணமாக எங்களுடைய பாவத்தின் காரணமாக எங்களுடைய ரிசுக்கை தடை செஞ்சிடாதே யா யாழா ரஹ்மானே நீ மன்னிக்காவிட்டா எங்களை யாராலையும் மன்னிக்க முடியாது யாழ்லா லா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லா யாழ்லா நன்மை செய்வதற்கும் எங்கள்கிட்ட சக்தி இல்லை யாழ்லா யாழ்லா தீமையை விட்டு தவிர்த்திருக்கிறதுக்கும் எங்கள்கிட்ட சத்தம் இல்லை யாழ்லா யாழ்லா நாங்கள் உன்னிடத்திலே திரும்புகின்றோம் யாழ்லா உன்னிடத்திலே உதவி கேட்கின்றோம் யாழ்லா யாழ்லா எங்களை அனைத்து விஷயங்களை விட்டும் பாதுகாத்திருவிடையா எல்லா பெருமானார் சொல்லலாலே சொல்லுமா அவங்க எந்த விஷயம் எல்லாம் எங்களுக்கு நல்லது என்று சொன்னார்களோ எந்த விஷயத்தெல்லாம் தனக்கு நல்லது என்று கேட்டார்களோ அனைத்து விஷயத்தையும் எங்களுக்கும் தந்திரி யா லா ரஹ்மானே எங்க பெருமானார் அவங்க எந்த எல்லாம் தீமைன்னு சொல்லி தவிர்ந்திருந்தாங்களோ எந்த விஷயத்தை விட்டு ஒன்னிடத்திலே பாதுகாவர் தேடுகிறார்களோ அந்த விஷயத்தை விட்டு எங்களையும் பாதுகாத்து யா யாழ்லா நாங்கள் நிறைய விஷயங்கள் தெரியாமல் செய்து கொண்டிருக்கின்றோம் யாழ்லா எது ஒழுங்கு எது தீமை என்று தெரியாமல் செய்து கொண்டிருக்கின்றோம் யாழ்லா எங்களை நேர்வழியை ஆக்கிவிடு யாழ்லா இது தினசிராத்தல் முஸ்தகி நேரான பாதை என்று குரானிலே குறிக்காட்டுகின்றாயே யாழ்லா அப்படிப்பட்ட நேரான பாதையை தருவாயாக யாழ்லா பெருமானார் சொல்லல்லா அலேஸ்லாம் அவர்கள் காட்டி தந்த சகாபா சஹாபாக்கள் வாழ சொன்ன அவர்கள் வாழ்ந்து காட்டிய அந்த அந்த நேரான பாதையை எங்களுக்கு அந்த தந்துவிடு யா அல்லா யா அல்லா ரஹ்மானே நாங்கள் நாங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நாங்கள் மௌத் நாங்களுடைய மௌத் வர வரைக்கும் நாங்கள் இஸ்லாத்தினுடைய பாதையில் தீனுடைய ஹிதமத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ் நாங்கள் விரும்பியே விரும்பா விரும்பாமலோ உன்னுடைய பணியில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்துடு யா அல்லா உன்னுடைய கண் பார்வையில் வாழக்கூடிய பாக்கியத்தை தந்துவிடா அல்லாஹ் யா அல்லா ரஹ்மானே நாங்கள் தனிமையில் இருந்தாலும் சரி நாங்கள் கூட்டமாக இருந்தாலும் சரி எந்த நிலையிலும் உன்னை அஞ்சி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ஆள்ள யார்லாய் ரஹ்மானே தக்குவாயின் நிறையச்சத்தை தருவாயாக ஆள்ள பெருமானார் சொல்லலா நேசினம் அவங்க சஹாபாக்களுக்கு எதை உறுதியாக நிற்க வைத்தார்களோ மனதிலே அப்படிப்பட்ட தக்குவா எங்களுக்கும் தந்துவிடியா அல்லா யார் ரஹ்மானே சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்து காட்டினார்களோ சகாபாக்கள் எப்படி வாழ்ந்து காட்டி உன்னிடத்திலே பொருத்தத்தை பெற்றார்களோ அப்படி வாழ்ந்து அப்படியே உன்னுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை ஆகையா அல்ல யா ல்லா பெற்றோர்களுடைய பொருத்தத்தை பெற்று அதன் மூலம் உன்னுடைய பொருத்தத்தையும் அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரஹ்மானே பெருமானார் சொல்லுமா அல்ல சொல்லுமா ஒரு முறை கூட நாங்கள் பார்த்ததில்லை யா லா யா எல்லா நாவினால அவர்களை புகழ மட்டும்தான் யா எல்லாம் செய்யறோம் மனசிலால அவங்கள புகழக்கூடிய பாக்கியத்தை ஆகையா அல்லா அவர்களுடைய புகழ் புகழ்ந்து அவர்களுடைய து எங்களை கொண்டு சந்தோஷமடைகின்ற வாக்கியத்தை தருவாயாக ரஹ்மானே நாங்கள் பெருமான சொல்லலாம் அவங்களை கனவிலோ நிலவிலோ ஒரு முறையாவது பார்க்கக்கூடிய பாக்கியத்தை யா ல்லார் யாழ்ல்லா எங்களுடைய வாழ்நாளில முறையாவது ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை திருவாயாகையா ல்லா யாழ்லா ஒவ்வொரு வருடமும் ஆஜர்வார்கள் ஹஜ்ஜுக்கு செல்லும் இருக்குமே ஆவலாக இருக்குமேயா எங்களையும் உன்னுடைய ஹஜ்ஜிற்கு அழைப்பாக அழைத்து விடியா அல்லா இருந்தாலையாக அழைத்து விடியா லப்பே கல்லா உம்ம லப்பே கென்று உன்னுடைய காபாத்து காபத்துல்லாவிற்கு வந்து ஆஜராக கூடிய பாக்கிய

சோதனையெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவாயாகையா அல்ல அனைத்து சோதனைகளிலும் பொறுமையை காக்கக்கூடிய சபுடன் ஜமீனை தந்தல் உருவாயாக அல்லா யா அல்லாய் ரஹ்மானே வட்டி எண்ணக்கூடிய கொடிய விஷயத்தை விட்டு எங்களை பாதுகாத்து விடியா அல்ல யா அல்லாய் ரஹ்மானே எதையெல்லாம் நீ என்று தடுத்திருக்கின்றாயோ அது விட்டெல்லாம் நாங்கள் தவிர்த்திருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாகையா அல்ல யா அல்லா ரஹ்மானே எதையெல்லாம் நீ செய்ய சொல்லி சொல்லியிருக்கின்றாயோ அதையெல்லாம் பேணி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாகையா அல்லா I oh. do

न <laughs> யா ரஹ்மானே உன்னை விட்டால் நாங்கள் திரும்புவதற்கு இடமில்லையா அல்லா யா லாய் ரஹ்மானே உன்னுடைய பார்வையிலே உன்னுடைய ரஹ்மத்தை கேட்கின்றோம் யா அல்ல உன்னுடைய கருணை பார்வை எங்கள் மீது யா அல்லா யா லாய் ரஹ்மானே நீ மன்னிக்காவிட்டால் எங்களை யாராலும் மன்னிக்க யா அல்லாஹ் யா அல்லா நாங்கள் உன்னொடிய யா அல்ல யா உன்னால் மட்டும்தானே எங்களை இயக்க முடியும் உன்னால் மட்டும்தான் அல்ல எங்களை மன்னிக்கவும் முடியும் யா லாய் ரஹ்மானே தௌபா செய்தவர்களாக உன்னிடத்தில் இருக்கின்றோம் யா அல்லா தவறுகளை விட்டு திரும்ப கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லா யா அல்லாஹ் ரஹ்மானே எங்களுடைய பெற்றோர்கள் எங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் செலவினங்களை விட்டு எங்களை பாதுகாத்து விடியா அல்லா நஷ்டத்தை விட்டு பாதுகாத்து விடியா அல்லா தேவையில்லாத செலவினங்களை விட்டு பாதுகாத்து விடியா அல்லா யா அல்லாய் ரஹ்மானே நாங்கள் உன்னை அறிய வேண்டும் உன்னை பற்றி கற்றுக்கொள்ள வேண்டும் பெருமானோ சொல்லுமாங்க எதை எங்களுக்கு போதித்தார்களோ அதையெல்லாம் கற்று வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை யா அல்லா யா லாய் ரஹ்மானே நாங்கள் உன்னுடைய பாதையில் இருக்கின்றோம் யா அல்லா உன்னை பற்றி முழுமையாக அறியக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லா அல்லா ரஹ்மானே நாங்கள் ஏழு வருடத்திற்கு பின்னால் முடித்து செல்லும் பொழுது முழுமையாக யார் மரசுத்துல் அரசியா என்று பெருமானார் சொல்லி காட்டும் அந்த ஆழிமாக முழுமையான ஆழிமாக செல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்ல அதனுடனே உன்னுடைய குரானே இதயத்தில் சுமக்கும் எங்களை ஆக்கி வெளியா யா அல்லாஹ் ரஹ்மானே எல்லா விஷயத்தையும் எங்களுடைய விருப்பத்தோடு செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அதன் மூலம் பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை தருவாயா பெருமான பற்றி சொல்லும் போது எல்லாம் கண்ணியம் செலுத்த வேண்டும் என்று சொல்லுகின்றாயோ எப்படி எல்லாம் புகழ்ந்திருக்கிறாயோ அப்படி எங்களையும் பெருமான அவர்களுடைய வாழ்க்கையாக வாழக்கூடிய பாக்கியத்தை முழுமையாக கற்று குரான்படி செய்யக்கூடிய பாக்கியத்தை வாழ்க்கையை இந்த துணியாவை நாளை கபூரிலும் நாளை மறுமையிலும் எங்களுடைய வாழ்க்கையை ஜொலிக்க வைத்து விடிய அல்லா ரஹ்மானே எங்களுடைய மூதாதையர்களுடைய பாவங்களையும் அணித்து விடியா அல்ல அவர்களுடைய கபல்களை எல்லாம் சொல்க பூஞ்சோலையாக ஆக்கி விடியா அல்ல உலக முஸ்லீம்களுடைய பாவங்களை மணித்து விடியா அல்ல யார் யாரெல்லாம் இதற்கு முன் மரணித்து விட்டார்களோ அவர்களுடைய கபல்களை எல்லாம் சூட பூஞ்சோலையாக ஆக்கி விடியா கண் பார்வை இருக்கும் வரை விசாலமாக ஆக்கி விடியா யா யார் நாங்களும் ஒரு நாள் கபருக்குள் வருவோம் யா அல்லாஹ் யா யார் எங்களுடைய கபரையும் விசாலமாக ஆக்கி விடியா அல்ல பெருமானார் செல்லம் அவர்கள் எதை கற்றுக் ார்களோ அதை கற்றுக்கொள்ளக்கூடிய வாக்கியத்தை அல்ல அல்லா கபரிலே

பெருமான நலவென்று கேட்டார்களோ எங்களுக்கு தந்தல் பாதுகாவல் கபல் செய்து கொள்வாயாக கேட்க மறந்த துவா அனைத்தையும் நீ கபல் செய்து கொள்வாயாக எது தேவை என்று நீ நன்கறிந்தவன் எங்களுக்கு எது நலவோ அதையெல்லாம் தந்தல் புரிவாயாக ربنا تقبل منا دعاءنا ونداءنا بجاه سيدنا وبحق سيدنا محمد صلى الله عليه وسلم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وكنا عذاب النار أمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين